ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. சிஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டு மூணாவது நாள் தஞ்சை பெரிய கோவில், அப்புறம் கொஞ்சம் வெளியே போகிறோம். அதுக்கு தான் ரெடியாக இருக்கோம். பாப்பா இங்கே இருக்கா. சரி வாங்க, எங்கள் கூட நீங்களும் பார்க்கலாம்.
எல்லாரும் கிளம்பியாச்சு. 2 ஸ்கூட்டி எடுத்திருக்கோம். ஒரு ஸ்கூட்டியில் வந்து அண்ணா, அப்புறம் 2 சிஸ்டர் இருக்காங்க. இன்னொரு ஸ்கூட்டியில் நான், ஜோஸ்லின் பாப்பா, தேஜு, என்னோடய ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து போக போகிறோம். ஜோஸ்லின் பாப்பாவை ஹாய் சொல்ல சொன்னதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டுட்டு ஹாய் சொல்லவே இல்லை. நம்ம மேடம் ஹாய் சொல்லுவாங்க.
ஹாய், வாங்க போகலாம்.
ஒரு வழியாக கோவில் பக்கத்தில் வந்தாச்சு. செம்ம வெயில். இன்றைக்குமே ஒரு 11 மணிக்கு மேலே தான் கிளம்புனோம். அதனால் பாப்பா ஸ்கூட்டிலேருந்து வரும்போது தூங்கிட்டா. அது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா மேரி சிஸ்டரும் அவங்க தங்கச்சியும் உள்ளெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறோம், நீங்கள் உங்களுக்கு தேவையான வீடியோலாம் எடுத்துகிட்டு வாங்க, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியாக வந்தாச்சு. இப்போ ஸ்கூட்டி பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகலாம். இப்போ கோவில் பக்கத்தில் இருக்கேன். நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போகலன்னு ஃபீல் பண்ணலாம். எனக்கு உண்மையாகவே இதுதான் ஃபஸ்ட் டைம் நேரில் வந்து பார்க்குறது. நிறைய டைம் வீடியோவில், புக்ஸில் படித்தது அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். ரோடுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி போலீஸ்லாம் நிற்பாங்க. அதுக்கு ரைட் சைடில் வந்து பூக்கடை இருக்கும். லெஃப்ட் சைடில் காவல் உதவி மையம்னு ஒரு ரூம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் குடிக்கிற தண்ணி வச்சுருப்பாங்க. வெளியே என்னென்ன பிளேஸ் இருக்குன்னு பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம உள்ளே போகலாம். இப்போ சிஸ்டர், என்னோடய ஹஸ்பண்ட், அப்புறம் அண்ணா எல்லாருமே உள்ளே போகிறாங்க. இன்னொரு பாப்பா ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும். அண்ணாவோட தங்கச்சி பொண்ணு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அது வந்து வீட்டில் இருந்து கிளம்பும்போது வரல. மேரி சிஸ்டரோட வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் அவங்களோட மாமியார் வீடு இருக்குது. அங்கே அவங்க தங்கச்சி பொண்ணுங்களாம் இருக்காங்க. அங்கே போயிட்டு ரெடியாகி கூட்டிகிட்டு வந்திருந்தோம். எக்ஸ்ட்ரா ஒரு பாப்பா இருக்கும். எல்லோரும் உள்ளே போகிறாங்க. நான் ரிலாக்ஸாக வீடியோ எடுக்கிறதுலேருந்து வீடியோ எடுத்து முடிக்கிற வரைய பாப்பா பார்த்துக்கிட்டது ஃபுல் அண்ட் ஃபுல் மேரி சிஸ்டரும் அப்புறம் அவங்க தங்கச்சியும் தான். ரொம்ப thanks. ஏன்னா எந்த ஒரு இடத்துக்குமே போகிறேன் அப்படின்னா எப்போதுமே ஒரு பயம் இருக்கும். இந்த இடத்துல நம்ம வீடியோ ஷூட் பண்ண போகிறோம், அதை சரியாக செஞ்சு முடிப்போமா, இல்லை பாப்பா ஏதாவது ஒரு விஷயத்தில் சேட்டை பண்ணி அழுது அதை எடுக்க முடியாமல் பண்ணிடுவாளோன்னு நான் நிறைய யோசிப்பேன். அந்த பயமே இல்லாமல் போச்சு அந்த நாள். தூங்கிட்டு இருந்தா நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. உண்மையாகவே நிறைய சேட்டை பண்ணுவா, எல்லாத்தையும் சிரிச்சுட்டே சமாளித்தாங்க. ரொம்ப thanks sisters. கோவில் என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டு லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி கல்வெட்டு இருக்கும். தமிழில், ஹிந்தியில், இங்கிலீஷ் ஹிஸ்ட்ரி எல்லாம் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது அதோட மேப் இருந்தது. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம்.
இது வந்து அந்த கோவிலோட ரெண்டாவது நுழைவாயில். லெஃப்ட் சைடில் வந்து எண்ணெய், தீபம், பூஜை பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே இங்கேயும் குடிநீர் இருக்கும். ஓகே, வாங்க உள்ளே போகலாம். வெயில் அதிகமாக இருக்குங்கல்ல, இந்த மாதிரி பிளேஸ் பார்க்கும்போது தான் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி புல்வெளியில் மரத்துக்கீழெல்லாம் உட்காந்துருந்தாங்க. ரைட் சைடில் வந்து செப்பல் வைக்கிறது, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம், 2-3 ஸ்டோர் இருந்தது. தலையாட்டி பொம்மை அதெல்லாம் இங்கே தான் இருக்கும். செப்பல் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சாக்கு கொடுக்குறாங்க. குரூப்பாக போயிருப்போம் இல்லைங்களா, எல்லாரோட செப்பலையும் இந்த மாதிரி சாக்கு பைக்கில் போட்டு கட்டிட்டு அதில் ஒரு நம்பர் எழுதி டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. அதை நம்ம வச்சுக்கணும். ரிட்டன் வரும்போது கொடுத்துட்டு செப்பலெல்லாம் வாங்கிக்கலாம். உள்ள ஸ்டோர்லாம் இருந்ததுன்னு சொன்னேன் தெரியுங்களா, அங்கே வந்து இந்த மாதிரி சிலைகள் இருந்தது. இந்த மாதிரி கோவிலெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க கண்ணாடி பாக்ஸில். நிறைய புக்ஸ் இருந்தது. தலையாட்டி பொம்மையெல்லாம் செம்ம ரேட்டுங்க. ஆனால் ஜோடியாக சப்போஸ் ஒரு 2 பொம்மை வாங்குகிறோம் அப்படின்னா பையன் ஒன்று பொண்ணு ஒன்று அந்த மாதிரி தானே இருக்கும். 1400 சொன்னாங்க. கொஞ்சம் டெக்கரேட்டாக ஒரு பொம்மை வாங்குகிறோம் அப்படின்னா 700 சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்ல, இந்த கோவிலுக்கு போயிட்டு இது வாங்கிட்டு வந்தோன்னு ஒன்று வாங்குறதுக்கு எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் ஜோடியாக வாங்கலை, சிங்கிளாக ஒரே ஒரு பொண்ணு பொம்மை வாங்கினேன். இப்போ கோவிலுக்குள்ளே போகிறோம். செப்பல் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. செம்ம வெயிலுங்க, செம்ம ஹீட்டு. ரொம்ப சூடு இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து பாதையில் இந்த கீழே நடந்து போகிறாங்க, பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சாக்கு பையின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மேட்டு போட்டிருக்காங்க. அது ரொம்ப ஹீட் தெரியாது, கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். அங்கே இருக்குது பாருங்கள் கோவில். என்னோடய ஹஸ்பண்ட்லாம் ஓடி ஓடி நிழல்ல நின்னார். மூணாவது நுழைவாயிலை தாண்டி உள்ளே வந்தாச்சு. நான் வந்து ரைட் சைடு போகலாம்னு ஸ்டார்ட் பண்ணோம். அக்கா சொன்னாங்க லெஃப்ட் சைட்லேருந்து போங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நிறைய மண்டபம்லாம் காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் லெஃப்ட் சைட்லேருந்து கிளம்புறோம். உண்மையாகவே கோவில் 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி பார்த்த மாதிரி தாங்க ஃபீல் இருந்தது. இந்த கோவிலோட ஸ்டோரியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு நிறைய சர்ச் பண்ணப்போ பிக்சரில் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் கோவில் இருந்தது. வியந்து பார்த்துட்டு இருந்தேன்னு தான் சொல்லணும்.
இந்த கோவில் வந்து 1000 வருஷத்து பழமையான கோவில். நிறைய பேருக்கு ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சில பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். இந்த கோவிலோட நிழல் வந்து கீழே படாது, இது ஒரு ஸ்பெஷல். அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து ஒரு சுற்றுலாத்தலம். இந்த கோவில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோவில் கிட்டத்தட்ட 7 வருஷமாக கட்டியிருக்காங்க. இந்த கோவில் 1003 அப்புறம் 1004வது ஆண்டு தொடங்கி 1010வது வருஷம் முடிச்சிருக்காங்க. இந்த கோவில் 2010வது வருஷத்தோட 1000 வருஷம் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் நான் ஒரு அதிசயமான மரம் பார்த்தேன். இது எத்தனை கோவிலில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த கோவிலில் மட்டும் இருக்குன்னு நான் குறிப்பிட்டு சொல்லலை. இதை பாருங்களேன், புளிய மரம் மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆனால் இது வந்து புளிய மரம் கிடையாது. ஒடிசாவில் எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு இடத்துல கூட நான் கருவ மரம் பார்த்ததே இல்லை. ஆனால் கருவ மரம் அப்படியே பார்க்குறதுக்கு புளிய மரம் மாதிரி இருக்குது. அதில் வந்து கருவ மரத்தில் எப்படி பூ பூக்குமோ அப்படி பார்த்தேன். பாருங்களேன், அந்த மரத்தோட கிளை, மரம், அந்த வேர் பகுதிக்கு மேலே எல்லாமே புளிய மரம் மாதிரி இருக்குது. ஆனால் இலையும் பூ மட்டும் கருவ மரம் மாதிரி இருந்தது. அங்கேயும் பூ பொட்டெல்லாம் வச்சுருந்தாங்க அந்த மரத்துக்கு. இன்னும் கோவிலுக்குள்ளேயே போகலை. பாப்பா எழுந்திரிச்சிட்டா. எழுந்திரிச்சு பார்த்த உடனே கோவிலாக இருக்கவும் சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துருந்தா. ஆனால் அழலை. அவளை பார்த்து ஒரு 10 நிமிஷம் கோவிலை சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். சிஸ்டரும் அவங்க தங்கச்சியும் தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வர வரையும் பாப்பா வச்சுருந்தாங்க. நான் சாக்கு மேட்டுன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்படி தான் இருந்தது பாருங்கள்.
கால் எப்படி சுடுது தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
கால் எப்படி சுடுது?
போகும்போதே இப்படி சொன்னால் வரும்போது என்ன சொல்லுவீங்க? உங்களை உருட்டி தான் கூட்டிகிட்டு வரணும்.
லெஃப்ட் சைடு பார்க்குறது எல்லாமே மண்டபம். அதில் வந்து அர்த்த மண்டபம், முக மண்டபம்னு நிறைய பேர்லாம் இருக்குது. அதுக்கு கோவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கோவிலில் இங்கே ஒரு சின்ன விநாயகர் கோவில் ஒன்று இருக்கும். அதோட ரைட் சைடு நேராக போனோன்னா அங்கே ஒரு முருகன் கோவில் ஒன்று இருக்கும். முதல்ல விநாயகர் கோவிலுக்கு போகலாம். இந்த கோவிலோட ஸ்பெஷல் இந்த கல்வெட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனாலே நான் இதை கொஞ்சம் ஸ்லோவாக ஷூட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சிவராத்திரி முடிஞ்சு ரெண்டாவது நாளோ இல்லை மூணாவது நாளோ சண்டே நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து கோவிலுக்கு போன திருப்தி இருக்குது. ஆனால் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருந்தது. இப்படி தான் பார்க்க முடிஞ்சது. ஃபஸ்ட் டைம் சாட்டிஸ்ஃபைடாக பார்த்தது வந்து விநாயகரை தான். நான் இருட்டுக்குள்ளே வீடியோ எடுத்தேன். ஆனால் உங்களுக்கு காமிக்கிறதும் ஹாப்பியாக காமிச்சேன். நானும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தேன். விநாயகர் கோவிலில் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரைட் சைடு இருக்கிற முருகன் கோவிலுக்கு இந்த மாதிரி சுற்றி தான் போகணுங்களா. கீழே வந்து பயங்கர வெயில். அங்கே நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, மண்டபத்தில் எல்லோரும் அங்கே நிற்பாங்க. அந்த சைடு போனோம் அப்படின்னா ஈஸி, ரொம்ப கால் சுடாது. அங்கே போயிட்டு போகலான்னு போனோம். மண்டபத்தில் மேலே ஏறிட்டு பார்த்தா நிறைய சிவன் சிலை இருந்ததுங்க. முன்னாடி நான் உங்ககிட்ட அர்த்த மண்டபம் அப்புறம் முக மண்டபத்தை காமிக்கும்போது அங்கேருந்தே ரவுண்ட்ஸ் வரணுன்னு தான் ஆசையாக இருந்தது. ஆனால் பாப்பா வேறு தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்களா, அதனால ஷார்ட்டாக விநாயகர் கோவில் தாண்டியே போய்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நிறைய சிவன் சிலை இருந்தது. அந்த மாதிரி நந்தியுமே நிறைய இருந்தது பார்த்தேன். கோவிலுக்கு பேக் சைடில் ஒரு சின்ன கட்டடம் ஒன்று இருந்தது. அதுக்கு பின்னாடி வேப்ப மரம் இருந்துச்சு. அங்கேயும் சந்தனம் குங்குமம்லாம் பூசி வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்ததுங்களா, அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வரேன்னு இங்கே வந்தேன். ரொம்ப கீழே இருந்ததுங்க, தண்ணி இல்லை, வெறும் பேப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஆழமாக இருந்தது. முருகன் சாமிக்கு தனியாக கோவில் இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல, அதுதான் இந்த கோவில். ஃபாரினர்ஸ் ஒரு 2 பேரை பார்த்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் உடனே ஷூட் பண்ணு ஷூட் பண்ணு சொல்லு, டூரிஸ்ட் பிளேஸுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பாத்தியா, ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன்.
நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும் தமிழ்நாடு கோவில் எவ்வளோ பெஸ்ட்டு. நீ என்ன பார்த்தியான்னு கேட்குறீங்க. ரொம்ப ஆசையாக முருகனுக்கு தனியாக இருந்த அந்த கோவிலுக்குள்ளே போகலான்னு போனால் வேலை நடந்துகிட்ருக்குங்களா, அதனால் பூட்டி இருந்தாங்க. சிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சிலையுமே அங்கே இல்லை. அதுக்கு பின்னாடி வந்து கேட் மாதிரி போட்டு பூட்டிட்டாங்க. இது என்ன ரூமுன்னு கடைசி வரையும் எனக்கு தெரியாது. உள்ளே ஒரே ஒரு டேபிள் மட்டும்தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு ஒரு ஹாப்பி மூமெண்ட் பாருங்கள். அங்கே வயலட் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு 4-5 பொண்ணுங்க உட்காந்துருப்பாங்க. என்ன செஞ்சாங்கன்னு பாருங்கள்.
மறுபடியும் சொல்லுங்க.
நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னு தெரிஞ்சு தெரியாமல் ஹாய் சொன்னாங்களா, அதை நான் பார்த்துட்டேன். பார்த்த உடனே அந்த பொண்ணுங்க சிரிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்க ஹாப்பிக்காக நின்றுட்டு மறுபடியும் சொல்லுங்கன்னு சொன்னேன். அவங்க சந்தோஷமாக ஹாய் சொன்னாங்க. இதுக்கப்புறம் தான் சிவபெருமான் இருக்கிற சன்னதிக்கே போகணும். இந்த கோவிலில் நிறைய இடத்துல அந்த காலத்தில் எழுதின தமிழ் எழுத்து கல்வெட்டுகள் இந்த மாதிரி நிறைய இருக்கும். நீங்கள் நிறைய பார்க்கலாம்.
ரொம்ப தண்ணி தவிக்குது.
First time.
Tamil Nadu இப்படிதான் இருக்கும் அதிரடியா.
இதில் போகலாமா?
பொண்டாட்டி இங்க பா.
என்னாச்சு?
எந்த ஜன்மத்துல இதை பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க டி?
என்ன என்ன எந்த ஜென்மத்துல?
பனிஷ்மெண்ட் கொடுக்குற? ஐயோ.
எந்த ஜென்மத்துல எல்லாம் கேட்க கூடாது.
அப்புறம்
எப்படி கேக்குறது எனக்கே தெரியல. இல்ல எந்த வன்மம் மனசுல வச்சுட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்கற டி.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, எப்படி வேணாலும் சொல்லிடு.
ஐயோ மேல போ மேல போ. அந்த சமாளிக்கிறத பாரு.
சுடுது சுடுது.
வா இங்க. இப்போ இதுல தண்ணி ஊத்திருக்காங்க. சூப்பர்ல.
தண்ணி இல்லடி, வேற ஏதாவது தண்ணி இருந்தா ட்ரை ஆயிருக்கும்.
என்னையா?
ம்.
எல்லா இடமும் சுற்றிட்டு லாஸ்ட்டாக சிவன் இருக்கிற சன்னதிக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் க்ளோஸ் பண்ணியிருந்தது. அதனால அங்கே போகலை. மறுபடியும் இங்கே ஒரு மண்டபத் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. சரி இங்கேயாவது ஏதாவது சிலை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கேயும் க்ளோஸ் பண்ணி தான் இருந்தது. நிறைய பெயிண்டிங்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பாருங்கள்.
அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த நந்தி பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அங்கே எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கப்புறம் சிஸ்டர்ஸ் எல்லோரும் உட்காந்துருந்தாங்கல்ல, அந்த மரத்துக்கு கீழே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். கொஞ்சம் சிரமப்பட்டிருக்காங்க பாப்பாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. வீட்டிலேருந்து வரும்போதே பாப்பாவுக்கு நத்தத்தில் டிஷர்ட்டும் ஸ்கர்ட்டும் எடுத்திருந்தோம்ல, அதை நான் கொண்டுட்டு வந்திருந்தேன். அதை யூஸ் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் நல்லா ஓடி விளையாண்டாங்க. அவங்களுக்கு கால் சுடவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த செப்பல்லாம் வைப்பாங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டோர் பார்த்தோம்ல, அங்கே வந்து வாராகி அம்மன் ஃபோட்டோ 2 வாங்கினேன். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் மீட் பண்ணலாம்.